ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஸ்டாலின் அழைப்பு விடுத்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்க சென்னை வந்த கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலையை சீண்டினார். அந்த பாவப்பட்ட அண்ணாமலை எங்கள் மாநிலத்தில்தான் வேலை பார்த்தார். எங்கள் பவர் என்னவென்று அவருக்கு தெரியும் என்று சிவகுமார் சொன்னார். அதற்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை, சித்தராமையா ஆட்சியை கவிழ்த்து முதல்வராக சிவகுமாருக்கு வாழ்த்துகள் என்று கிண்டல் செய்தார். சென்னையிலிருந்து கர்நாடகா புறப்பட்ட டிகே சிவகுமார் மீண்டும் அண்ணாமலையை சீண்டியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்டாலின் தலைமையிலான கூட்டத்தை அண்ணாமலை விமர்சித்தது பற்றி செய்தியாளர்கள் கேட்டதற்கு சிவகுமார் அளித்த பதில்: இங்கு அண்ணாமலை சொன்னது முக்கியமில்லை. பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இந்த நாட்டுக்கு என்ன சொன்னார்கள் என்பதுதான் முக்கியம். பாவப்பட்ட அண்ணாமலைக்கு ஒண்ணும் தெரியாது. கட்சி கொடுத்த வேலையை பார்க்கிறார். கட்சிக்கு மட்டும் உண்மையாக இருக்கிறார். தமிழகத்துக்கு உண்மையாக இல்லை. அவர் அவரது வேலையை பார்க்கட்டும் என்று சாடினார்.
எந்த பிளானுமே எந்த பிளானுமே நாங்க செய்யவே இல்லை, திட்டம் செய்யவே இல்லை. ஆனா தமிழ்நாடு முதல்வர் வந்து இந்த மாதிரி கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து நேற்று பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
What is that? What is he telling?
That B J P leader Annamalai told that we have never made any plan uh, about the delimitation. Then we are all doing, he is asking.
But Tamil Nadu is taking uh, forward.
Okay.
That by state B J P leader Annamalai.
See, Annamalai is not important here. We are important what the Prime Minister and what the Home Minister is conveying to the country. Poor Annamalai doesn't know anything. He is just doing his job. He wanted to show more loyalty to his party. Let him show.
நாடாளுமன்ற தொகுதி எண்ணி
He is not showing loyalty to his state. He is showing loyalty to his party. Let him do his job.